தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சு.
அனுமா, நீ சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேம்மா. ஆமாம்மா, நீங்கள் ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க? அது அது வந்து அனுமா, அங்கே என்ன நடந்துச்சுன்னு அனுக்கும் ஐஷுக்கும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. என்னம்மா ஆச்சு? போகும்போது நல்லா தானே போனா? அக்கா நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அம்மா நீ சொல்லு என்ன நடந்துச்சுன்னு. அனுக்கிட்ட மட்டும் சொல்லலான்னு பார்த்தா அந்த ஐஷு வேற நிற்கிறாளே, இவன் முன்னாடி சொன்னோம் அவ்வளோதான். அம்மா நான் தான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்கல அனு. இங்கே பாருமா, இப்போ என்ன நடந்துச்சுன்னு சொல்ல போறியா என்ன? நீ சொல்லலைன்னா போ. ஏய் ஐஷு, அமைதியாக இருக்க மாட்டா? இருக்க முடியாது. சரண் வீட்டில் என்ன பேசுனீங்கன்னு நீ சொல்லலைன்னா சரண் சொல்ல மாட்டானா என்ன? இப்போவே நான் கால் பண்ணி கேட்குறேன். அச்சோ, நம்ம இதை மறந்துட்டோமே. ம் அக்கா சொல்கிறதும் சரிதான். ஏய் வேணாண்டி. அப்போ சொல்லுங்க. சரி சரி சொல்கிறேன். சரண் சரண் வீட்டில் வாங்க வாங்க சமந்தி. என்ன இவ்வளோ தூரம் நின்றுக்கிட்டே இருக்கீங்களே, உட்காருங்க. ஆ இருக்கட்டும் சமந்தி. அட உட்காருங்க சமந்தி, இதுவும் உங்கள் வீடு மாதிரி தான். ம் சரி.
அம்மா, இப்ப எதுக்காக ஐஷோட அம்மா வந்திருக்காங்க?
கொஞ்ச நேரம் அமைதியாக இருடா, எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? ஆ என்ன விஷயம் சமந்தி சொல்லுங்கள். அது அது வந்து ஐஷு சரணோட நிச்சயதார்த்தத்தை பற்றி பேசலான் தான் வந்தோம். அவர் கொஞ்சம் வெளியே வேலையாக போயிருக்காரு, அதான் நானே கேட்போன்னு வந்துட்டேன்.
அம்மா, என்னம்மா நடக்குது இங்க?
நானும் இதை பற்றி பேசலான் தான் இருந்தேன். இப்போ தானே உங்கள் சின்ன பொண்ணுக்கு வளகாப்பு வச்சிங்க, அதனால தான் கொஞ்ச நாள் போட்டுமேன்னு பார்த்தேன். இல்லைம்மா, அதுக்கும் இதுக்கும் என்ன இருக்குது, வேகமாக சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாமே, அதுக்கு தான் கேட்கலான்னு வந்தேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் போட்டுமே. இப்போ என்ன சம்மந்தி அவசரம்? அதுலேயும் நீங்கள் வேறு ஐஷுக்கு நகையெல்லாம் எடுக்கணும். நகை எடுக்கிறதுக்கு அவ்வளோ பணத்துக்கு நீங்கள் எங்கே போவீங்க? அதுக்காக தான் சொல்கிறேன். பணம்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துக்கலாம். அணுவுக்கு இப்போ தானே வளகாப்பு முடிஞ்சிச்சு, பணம் வேற ரொம்ப செலவாயிருக்கும். இதில் எப்படி நீங்கள் ஐஷு கல்யாணத்தை முடிக்க முடியும்? அதனால தான் சம்மந்தி சொன்னேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. சரி சரி, நானே உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். ஆ சரி, அப்போது நான் கிளம்புறேன். ஆ போயிட்டு வாங்க.
சூப்பர்மா, நல்லா அவங்கள அவமானப்படுத்தி அனுப்பி விட்டுட்ட. ஆனா இத போய் ஐஷு கிட்ட அவங்க சொல்லிட்டா?
அதெல்லாம் சொல்ல மாட்டா, ஏன்னா அவள் பொண்ணு ஒரு முன்கோவக்காரி. சரண் கிட்ட ஏதாவது பேசி கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா அதுக்கு பயந்துக்கிட்டே இந்த விஜயா போய் எதுவும் சொல்ல மாட்டா.
அப்ப சரணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
சரணுக்கு தெரியும் போது பார்த்துக்கலாம். ஓ அப்படின்னா சரணோட சித்தி ஒன்று அவமானப்படுத்தி அனுப்பி விட்டுருக்காங்க அப்படித்தானே? ஏ ஐஷு, அதெல்லாம் இல்லை, அவங்க கேட்குறதும் நியாயம் தானே. நீ பேசாமல் இருமா. எவ்வளோ தைரியம் அந்த பொம்பளைக்கு, அவளை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. ஐஷு, நீ ஏதாவது பண்ண போய் உன் கல்யாணத்துக்கு எதுவும் பிரச்சனை வந்துடும். நீ பேசாம மட்டும் இரு, அப்பா வரவும் பேசிக்கலாம். இந்த சரணை அடி ஐஷு.
விஜயாக்கா.
பாட்டி சின்ன பொண்ணு.
ஹாய் அனு. என்ன ஐஷு, உன் கண்ணு ரெண்டே கோழி முட்டை மாதிரி உருட்டி உருட்டி பார்த்துக்கிட்டு இருக்க? யார் மேல இவ்வளோ கோவம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த.
ஆ, இப்போ எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு? அனு, நேற்று பாதியிலே எந்திரிச்சு போயிட்டோம். மீதி கதையை சொல்றியா?
என்னடி என்ன கதை?
அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது, நீங்க பேசாம போங்க. போய் ஒரு டீயோ ஸ்நாக்ஸோ எடுத்துட்டு வாங்க, அதையும் தின்னுக்கிட்டே கேட்போம். எவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்கு.
அப்படி என்ன கதைடி சொன்ன? வேற என்ன கதை? அணுவோட lovestory. அடி பாவி, அந்த கதையவா அளந்து விட்டுக்கிட்டு இருக்க? சரி சரி, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் அடுப்படியில் போய் வேலை பார்க்குறேன். அவர் வேற வந்துருவார், இன்னும் சமைக்கவும் இல்லை.
ஆ, நீங்க போங்கக்கா.
ஆ சொல்லுடி உன் கதையை நானும் கேட்குறேன். ஏன் ஐஷு, நீயும் அவள் காலேஜில் தானே படிச்ச, அப்போ உனக்கு தெரியாதா என்ன? அதெல்லாம் தெரியுத்த, எனக்கு தெரியாமல் என்னென்ன நடந்துச்சோ இவ சொல்கிறத வச்சு அதையும் தெரிஞ்சுக்கலாம்ல.
ம், அது சரிதாண்டி.
அத்தை இப்போவே சொல்லணுமா?
ஆமா ஆமா, இப்பவே சொல்லணும். நீ சொன்ன கதையில பாதியிலே நிக்குது.
என்னடி கதையெல்லாம் சொல்லி முடிச்சாச்சா? எங்கே இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே முடிச்சாச்சான்னு வந்தாச்சு. ஒரு நாள் தனியாக நின்று நானும் மதுவும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ என்ன நடந்துச்சு தெரியுமாத்த? ஏ அனு, ரகு ப்ரோடி வந்தால் வரட்டும், எனக்கு என்ன வந்துச்சு? அவன் என்ன இந்த காலேஜுக்கு பெரிய ரவுடியோ? போடி எங்கிட்டு.
டேய் மச்சான், என்னடா அந்த பொண்ணு இப்படி பேசுறா உன்ன?
அடியே லூசு, பின்னாடி திரும்பி பாரு. நான் ஏண்டி பார்க்கணும்? அவன் எங்கே வேணாலும் இருந்துட்டு போட்டும், எனக்கு என்ன வந்துச்சு? இந்த காலேஜில் அவன் பெரிய சீனியர்னா அவனுக்கு நான் பயப்படணுமோ? அதெல்லாம் என்னால் முடியாது.
ஓ அப்படியா?
ஏ என்னடி மது, அதுக்குள்ளே வாய்ஸை மாற்றி பேசிகிட்டு இருக்க? யாரு நான்? எப்படி உன் முன்னாடியே நின்றுக்கிட்டு நான் பேசிகிட்டு இருக்கேனா? அடியே எருமை மாடு, பின்னாடி திரும்பி பாரு. பின்னாடியா? அது அது வந்து
இப்ப நீ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தா? திரும்ப சொல்லு.
ஆ அது அது நான் நான் ஒன்றும் உங்களை சொல்லலையே.
ஏமா அனு, என் ஃப்ரெண்டை பார்த்தா உனக்கு ரவுடி மாதிரியா தெரியுது?
என்ன சொல்கிறீங்க? ரவுடியா? நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலையே. அடி பாவி, என்ன மாதிரி ரீல் விட்றா?
ஏய், நீ சொல்லிக்கிட்டு இருந்ததை நாங்கள் ரெண்டு பேரும் கேட்டுட்டு தான் இருந்தோம்.
ஆ அது நான் ஒன்றும் உங்களை சொல்லலையே.
பின்ன வேற யாரும் சொன்ன? ரகுன்னு இந்த காலேஜில் வேற யாராவது இருக்காங்களா என்ன?
அது எப்படி எனக்கு தெரியும்? நீங்கள் தான் சொல்லணும். நமக்கு எதுக்கு வம்பு? இவ ஏதோ பிரச்சனை இழுத்து விட போறா. பேசாமல் நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம். இந்த லூசு அவங்கிட்ட வாங்கி கட்டிட்டு தான் வரப்போகுது. ஆ அனு, என்னடி? எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. என்ன சார் சொன்னதை இன்னும் நான் கம்ப்ளீட் பண்ணலை, நான் போய் அதை முடிச்சிட்டு வரேன். ம் என்னை கலட்டி விட்டு போகிறதுக்கு என்னெல்லாம் போய் சொல்கிறா? ஏய், இந்த இடத்த விட்டு நகண்ட அவ்வளோதான். அடி போடி லூசு, உன்னை விட்டுட்டு நான் போவேனா? சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேனே, நீ பேசிக்கிட்டு இரு. ஏ மது நில்லுடி.
ஹலோ மேடம், என்னை பார்த்தா லூஸ் மாதிரியா இருக்கு?
அச்சோ, இவ விட மாட்டானே. பார்த்தா அப்படி தெரியலையே சீனியர்.
<laughs> டேய் ஜீவா, நீ போடா, நான் வரேன். இன்னைக்கு அந்த பொண்ணு ரகு கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டா.
சரி சீனியர், அப்போ நானும் போகட்டுமா?
நான் உன்னை போக சொல்லவே இல்லையே. ம், வரும்போது இந்த காலேஜுக்கு எல்லாரும் அப்ராணியா வர்றது. ஆனா வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது அவங்க அவங்க சுயரூபம்.
ஓ அப்படியா சீனியர்?
ஏய், நான் உன்னை தாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ என்னேவா? நான் என்ன பண்ணேன்?
ஓ, நீ ஒண்ணுமே பண்ணல. உன் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருந்தாலும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
அது அது வந்து நான் சும்மா தான்.
நீ இந்த மாதிரி பேசுறதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்போனா நான் இப்படியே உங்களை பேசுகிறேன் சரியா?
அம்மா தாயே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நீ எப்பவும் போல நார்மலா பேசு, அதுவே போதும்.
ஓ அப்படியா, சரி சரி ட்ரை பண்ணுறேன்.
<laughs> வாயாடி. வேற எதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும்.
சே சே நம்மளே இல்லை.
கண்ணில் வைத்து காத்திருப்பேன் என்னவானாலும்.
இந்த லூசு பயலுக்கு என்னாச்சு? நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம போய் கேட்போம், நான் பாட்டு பாடுனேன்னு சொல்லுவான். நமக்கு தேவையா? ஏ அனு, பேசாமல் உன் வேலையை பார்த்துட்டு போ.
<laughs> அவளை தான் சொல்றோன்னு கூட தெரியாம ஓடுறா.
அடி பாவி, நானும் அதே காலேஜில் தான் அடி இருந்தேன். எனக்கு தெரியாமல் இதெல்லாம் எப்போ நடந்துச்சு? ஏன் ஐசு, லவ் பண்ணுறத உன்கிட்ட சொல்லிக்கிட்டா லவ் பண்ணுவாங்க? ஏண்டி அனு, உன்னை காலேஜுக்கு அனுப்புனா இந்த வேலை தான் பார்த்தியோ? ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் இல்லை.
விஜயாக்கா, இதெல்லாம் இப்ப தேவையா? அவளே கல்யாணம் முடிச்சு ஒரு பிள்ளைய பெற போறா. இனி எதுக்கு இந்த பேச்சு? இன்ட்ரெஸ்டா கதையை கேட்டோமா போனோமான்னு இருக்கணும்.
ம் அது சரிதான். நீங்கள் கேளுங்கடி, கேளுங்க, நல்லா கேளுங்க. ஊமையாக இருந்துக்கிட்டு என்ன வேலை பார்த்துருக்க நீ? <laughs> அந்த ரகு பயலை வரட்டும் இன்னைக்கு, அவனுக்கு இருக்கு. இன்னும் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்களோ?
அதெல்லாம் ஒன்று ஒன்றா கேட்டுக்குருவோம் ஐஷு.
ம் இன்னைக்கு என்ன அனு, இன்னும் ரகு தம்பி ஆளக்கானா? அவனுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சொன்னான், முடிச்சுட்டு தான் வருவான்.
சரி அனு, நீ சாப்பிட்டு தூங்கு. மீதி கதையே நாளைக்கு பார்ப்போம்.